Then it's your chance to be ruthless. They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello friends, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் கணியன் T N P S C கணிதம் பாகம் ஒன்னோட மீ.பொ.வ அண்ட் மீ.சி.ம அந்த டாப்பிக்கோட மீ.பொ.வ வந்து நம்ம எந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா என்ன, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு வரக்கூடிய எல்லா குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட டாபிக்ஸும் கிளியராக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி ஃபர்ஸ்ட் அதோட பேசிக் கான்செப்ட் பார்த்துடலாம். இப்போ நமக்கு மீ.பொ.வ மீ.சி.ம இது தெரியணுன்னாலே ஃபஸ்ட்டு மீ.பொ.வ இதில் வரக்கூடிய அந்த நமக்கு மீ.பொ.வ அதோட வாங்கிற மீனிங் என்னென்னா நமக்கு வகுத்தி. ஓகேவா, வகுத்தி. அதே நமக்கு மீ.சி.ம, மீ.சி.மாவில் வரக்கூடிய அந்த மா அதுனா நமக்கு என்னென்னா மடங்கு. ஓகேவா, நம்ம இந்த வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி என்ன பண்ணிடலாம், அந்த வகுத்தினா என்ன மடங்குனா என்னன்னு பார்த்துடலாம். ஓகேவா, ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க வகுத்தி, அதோட நேம்லேயே என்ன இருக்குது, வகுத்தி. வகுத்தினா நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அது ஒரு நம்பரால் வகுப்படுதுன்னா அதுதான் என்ன, அதோட வகுத்தி. ஓகேவா, இப்போ நமக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. எட்டு எதால் நமக்கு இப்போ எட்டை ரெண்டால் வகுக்க முடியுமா? வகுக்க முடியும். ஸோ நமக்கு இந்த ரெண்டு என்ன தான், அந்த எட்டோட வகுத்தி. ஓகேவா, அதே எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டை என்ன பண்ணிக்கலாம், நம்ம நான்கால் வகுத்துக்கலாமா? ஸோ நமக்கு நான்கு அதோட வகுத்தி. இப்போ எட்டு எட்டை நமக்கு மூணால் வகுக்கலாமா? வகுக்க முடியாது. எதனால? நமக்கு மீதி வரக்கூடாது. ஓகேவா, வகுக்கும்போது மீதி வரக்கூடாது. ஸோ இது வகுப்படாது, அதனால மூன்று அதோட வகுத்தி கிடையாது. ஓகேவா, இப்போ எட்டு எட்டை நம்ம ஒன்றால் வகுக்கலாமா? வகுக்கலாம். வகுக்கும்போது என்ன தான் வரும், நமக்கு ஈவு எட்டு வரும், மீதி ஜீரோ வரும். ஸோ இந்த ஒன்றும் நமக்கு என்ன தான், வகுத்தி தான். ஓகேவா, இந்த மாதிரி எந்த ஒரு நம்பரால் ஒரு நம்பரை வகுக்கும்போது மீதி ஜீரோ வருதோ அந்த மாதிரி நம்பர்ஸ் தான் என்ன, அதோட வகுத்தி. வகுத்தினா நமக்கு அப்போ ஈஸியாகவே எடுத்துக்கலாமா? இப்போ ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட வகுத்தி கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டா போதும், அந்த நம்பரால் வகுத்தா நமக்கு ஈவு ஈவு வந்து ஒரு நம்பர் வரணும், மீதி வந்து ஜீரோ வந்துச்சுனாலே அதோட வகுத்தி தான். ஓகேவா, ஓகே, இதில் வகுத்தினா என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு எண்ணை வகுக்கும் எண்கள் அதன் வகுத்திகள் எனப்படும். அதுதான் நம்ம இங்கே பார்த்தோம்ல, அதாவது என்ன நம்பர் வகுக்குதோ அந்த எண் தான் அதோட வகுத்திகள் எனப்படும். இப்போ நமக்கு ப கொடுத்துருக்காங்க பாருங்கள், முப்பத்தி ஆறின் வகுத்திகள். முப்பத்தி ஆறு நம்ம எதாலெல்லாம் வகுக்கலாம், ஒன்று வந்து எல்லா எண்ணோட வகுத்தியாக தான் வரும். ஓகேவா, ஒன்று. அப்புறமா முப்பத்தி ஆறு நமக்கு இரட்டை படை எண். ஸோ நமக்கு என்ன பண்ணிக்கலாம், அதை டூவாலையும் ரெண்டாலையும் வகுத்துக்கலாம். ஸோ அதுவும் ஒரு வகுத்தி தான். அப்புறமா முப்பத்தி ஆறோட வகுத்தி மூன்று, நான்கு, ஆறு, எந்த வாய்ப்பாடுக்கெல்லாம் நமக்கு வருதோ அது எல்லாமே அதோட வகுத்திகளாக தான் இருக்கும். ஓகேவா, அப்புறமா பன்னிரெண்டு, பதினெட்டு, முப்பத்தி ஆறு.
இதெல்லாமே இந்த முப்பத்தி ஆறோட வகுத்திகள். இந்த வகுத்திகள் வந்து என்ன பண்ணும், அதை வந்து மீதியின்றி வகுத்து கொடுக்கும். ஓகேவா? எந்த ஒரு நம்பருக்கும் எந்த ஒரு நம்பர் எடுத்தீங்கனாலும் அந்த நம்பருக்கு ரெண்டு வகுத்திகள் கன்ஃபார்மாக வரும். எந்த நம்பர்லாம் வரும்? ஒன்றும் அப்புறமா சேம் நம்பர், அதே நம்பரும் அதோட வகுத்திகளாக கண்டிப்பாக வரும். ஓகேவா? அப்புறம் இடையில இருக்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ ஒன்றோட வகுத்தி என்ன வரும் நமக்கு? ஒன்று ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். அப்படி ஸோ நமக்கு இது மட்டும்தான் வகுத்தி வரும். ஓகேவா? ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா என்ன வரும் நமக்கு? ஒன்று வரும், அதோட வகுத்தி ரெண்டு வரும். அப்புறம் மூணு எடுத்தால் நமக்கு என்ன வரும்? ஒன்று வரும், ரெண்டு வராது, மூணு வரும். ஓகேவா? இதே நாலு எடுத்துக்கிட்டோன்னா ஒன்று வரும், ரெண்டு வரும், மூணு வராது, நாலு. ஐந்துன்னா என்ன வரும் நமக்கு? ஒன்று ஐந்து. இடையில உள்ள ரெண்டு மூன்று நான்கு எல்லாம் வகுப்படாது. ஓகேவா? ஆறுனா என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு வராது, ஐந்து வராது, அடுத்து ஆறு. ஓகேவா? இப்போ இதில் பார்த்துக்கோங்க, எல்லா நம்பருக்குமே எது காமனாக இருக்குது? ஒன்று வந்து எல்லா நம்பருக்கோட வகுத்தியாக இருக்குது. எந்த ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டாலும் அதோட வகுத்தி கன்ஃபார்மாக என்ன வரும்? ஒன்று வந்து அதோட வகுத்தியாக தான் கன்ஃபார்மாக வரும். ஓகேவா? அதே இப்போ பார்த்துக்கோங்க, ஒன்றோட வகுத்தி என்ன இருக்குது? ஒன்றோட வகுத்தி ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? எல்லா நம்பருக்குமே ஒன்று வகுத்தியாக வரும். சேம் டைம் நமக்கு ஒன்றோட வகுத்தி எது மட்டும்தான்? ஒன்று மட்டும்தான் அதோட வகுத்தி. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லா எண்களுக்கும் எல்லா எண்களுக்கும் குறைந்தது ஒரு வகுத்தியாவது இருக்கும். எதனால? இப்போ ஒன்று எடுத்துக்கிட்டோன்னா அதோட வகுத்தி என்ன? ஒன்று. அப்புறம் எல்லா நம்பருக்கும் கன்ஃபார்மாக ஒன்று வரும். அப்போ ஒன்று கண்டிப்பாக அதோட வகுத்தியாக தான் இருக்கும். அப்புறமா வேறு நம்பர்ஸ் சேம் நம்பராக வரும், அல்லது வேறு நம்பர் இல்லைன்னா சேம் நம்பர் மட்டுமாச்சும் வரும். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது எல்லா நம்பருக்கும் கண்டிப்பாக என்ன இருக்கும்? ஒரு வகுத்தியாவது இருக்கும். ஒன்று என்பது அனைத்து எண்களுக்கும் வகுத்தியாக அமையும். அதை தான் நம்ம பார்த்தோம்ல, எந்த நம்பர் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று அதோட வகுத்தியாக தான் கண்டிப்பாக இருக்கும். அப்படித்தானே? ஓகேவா? ஒன்று என்ற எண்ணிற்கு ஒரு வகுத்தி மட்டுமே உள்ளது. ஓகேவா? அதை தான் நமக்கு பார்த்தோம்ல, ஒன்றுக்கு ஒன்று மட்டும்தான் வகுத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வகுத்திகள் எடுத்துக்கலாமா? ஒன்னோட ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணது தான். சரி, ஒன்னோட வகுத்தி என்ன நமக்கு? ஒன்றோட வகுத்தி வந்து ஒன்று மட்டும்தான் ஒன்றோட வகுத்தி, அப்படி தானே? அப்புறமா என்ன வரும்? ரெண்டோட வகுத்தி ஒன்று ரெண்டு, மூன்றோட வகுத்தி ஒன்று மூன்று, நான்கோட வகுத்தி ஒன்று ரெண்டு நான்கு. ஓகேவா? ஐந்தோட வகுத்தி ஒன்று ஐந்து, ஆறோட வகுத்தி என்ன வரும் நமக்கு? ஒன்று ரெண்டு மூன்று ஆறு, ஏழோடது ஒன்று ஏழு, எட்டோடது ஒன்று இரண்டு நான்கு எட்டு. இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா நம்பர்ஸும் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒன்றோட வகுத்தி என்ன? ஒன்று மட்டும் இருக்குது, அதை விட்டுருங்க. அப்புறமா ரெண்டுக்கு எத்தனை வகுத்தி இருக்குது? டோட்டலாக ரெண்டு வகுத்தி இருக்குது. மூணுக்கு டோட்டலாக ரெண்டு வகுத்தி இருக்குது. நாலுக்கு மூணு வகுத்தி இருக்குது. ஐந்துக்கு ரெண்டு வகுத்தி இருக்குது.
ஆறுக்கு என்ன இருக்குது? நான்கு வகுத்திகள் வருது. ஏழுக்கு ரெண்டு வகுத்தி தான் வருது. எட்டுக்கு நான்கு வகுத்திகள் வருது. இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ இந்த ரெண்டுங்கிற ரெண்டு வகுத்தி மட்டும் வந்துருக்குல்ல, அந்த நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. என்ன ஆகுது நமக்கு? அந்த நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அந்த நம்பர்ஸோட வகுத்திகள் எல்லாமே எப்படி தான் இருக்குது? எல்லாத்துக்கும் ஒன்று வகுத்தியாக வருது. சேம் டைம் சேம் நம்பரும் என்ன வருது? அதோட வகுத்தியாக வருது. ஒன்றும் அந்த சேம் நம்பர் மட்டும்தான் அதோட வகுத்தியாக வருது. ஓகேவா? ஒன்றும் அந்த சேம் நம்பரை மட்டும்தான் வகுத்தியாக வர்றதுக்கு தான் நமக்கு ரெண்டு வகுத்தி வருது. ஸோ இந்த மாதிரி ஒன்றும் அதே எண்ணும் மட்டும் வகுத்தியாக வந்துச்சுன்னா அந்த எண் தான் நமக்கு என்ன எண்? பகா எண்கள். ஓகேவா? வேறு எப்படியுமே அதை வந்து நம்ம பகா பிரிக்க முடியாது. ஓகேவா? அந்த ஒன்று அதே நம்பர் மட்டும்தான் வகுத்தியாக வரும். வேறு எந்த நம்பரும் நம்பராலையுமே அதை நம்ம பிரிக்க முடியாது. அந்த மாதிரி வரக்கூடியது தான் நமக்கு என்ன? பகா எண்கள். எப்போவுமே பகா எண்களுக்கு ஒன்று மற்றும் அதே எண் மட்டும்தான் காரணியாக இருக்கும். ஓகேவா? வகுத்தியாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, வேறு நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து நமக்கு அந்த மாதிரி வராத நம்பர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ நான்குக்கு எடுத்தோன்னா மூணு காரணிகள் இருக்குது. அதே நம்ம எதுக்கு ஆறுக்கு எடுத்தோன்னாலும் மூணு நான்கு காரணிகள் வருது. எட்டுக்கும் நான்கு காரணிகள். ரெண்டை விட அதிகமான வகுத்தி மூணு நாலு ஐந்து இந்த மாதிரி ரெண்டை விட அதிகமான வகுத்திகள். இங்கே நமக்கு மூணு வகுத்தி இருக்குது, இங்கே நமக்கு நான்கு வகுத்தி, இங்கே நான்கு வகுத்தி. ரெண்டை விட அதிகமான வகுத்தி வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் நமக்கு என்ன எண்? பகு எண்கள். ஓகேவா? எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பகா பகானா நமக்கு பிரிக்க முடியாது, பகுக்க முடியாது. ஓகேவா? பகுக்க முடியாத நம்பருக்கு ரெண்டே ரெண்டு வகுத்தி தான் இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் பகா எண்கள். அதே பகுக்க முடியும் நமக்கு. இப்போ நாலு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதே நமக்கு ஆறு என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டாக பிரிச்சுக்கலாம், மூணாக பிரிச்சுக்கலாம். எட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நாலாக பிரிச்சுக்கலாம், ரெண்டாவும் பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பகுக்க முடிய எண்கள் வந்து பகு எண்கள். ஓகேவா? அந்த பகு எண்களுக்கு எப்போவுமே என்ன இருக்கும்? ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருக்கும். பகா எண்கள், பகு எண்கள், இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகேம்மா, நம்ம இப்போ என்ன பார்த்தோம்? வகுத்தினா என்னன்னு பார்த்தோம். இப்போ நம்ம மடங்குன்னா என்னன்னு பார்க்கலாமா? மடங்கு. இப்போ மடங்குன்னா இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டுன்னு ஒரு நம்பர் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டோட மடங்கு, ரெண்டோட மடங்குன்னா என்ன? அதை மடங்கு பண்ணிகிட்டே போகணும், அதிகப்படுத்திகிட்டே போகணும். அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு இன்னும் ரெண்டு மடங்கு ஆக்கணும்னா அது என்ன ஆகும்? நாலு ஆகும். நாலு ரெண்டு மடங்கு திருப்பி என்ன வரும் நமக்கு? ரெண்டு திருப்பி இன்னொரு மடங்கு ஆக்கணும்னா ஆறு, ஆறு இன்னொரு மடங்கு ஆக்கணும்னா என்ன வரும்? எட்டு. அப்படி ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டு போகிறது. அப்படி தானே? இந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகிறது தான் நமக்கு என்ன? மடங்கு. ஓகேவா? இப்போ ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு ரெண்டாக அதில் கூட்டிகிட்டு போகணும். அதே மூணு மூணோட மடங்குனா என்ன பண்ணிக்கணும்? மூணு மூணாக கூட்டிகிட்டு போகணும். நான்கோட மடங்குனா நாலு நாலாக கூட்டிகிட்டு போகணும். இந்த மாதிரி மடங்கு, அதோட மடங்கு எடுத்துக்கிறது தான் என்ன நமக்கு? மடங்கு, மடங்குகள். ஓகேவா? இப்போ ஒவ்வொரு எண்ணை மீதியின்றி வ ஒரு எண்ணால் மீதியின்றி வகுபடும் எண்கள் அனைத்தும் அந்த எண்ணின் மடங்கு. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எட்டின் மடங்குகள் எட்டு, அதோட அடுத்து என்ன? எட்டு கூட எட்டை கூட்டினா பதினாறு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ரெண்டு, நாற்பது, நாற்பத்தெட்டு. என்னதான் இப்போ நாற்பத்தெட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
நாற்பத்தெட்டை எட்டால் வகுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. என்ன வரும் நமக்கு? எட்டால் வகுத்தா நாற்பத்தெட்டை ஆறு பெருக்கல் எட்டுனா என்ன வரும்? நாற்பத்தி எட்டு. மீதி என்ன தான் வருது? ஜீரோ. அதை தான் கொடுத்துருக்காங்க. ஓர் எண்ணால் மீதியின்றி வகுபடும் எண்கள் அனைத்தும் அந்த எண்ணின் மடங்கு ஆகும். இல்லை நமக்கு பேசிக்காக என்ன தான் அதோட மடங்குன்னு சொல்லும்போது இப்போ எட்டோட மடங்குனா எட்டு எட்டாக கூட்டணும், மூணோட மடங்குனா மூணு மூணாக கூட்டிக்கணும், நான்கோட மடங்குனா நான்கு நான்காக கூட்டிக்கணும். ஓகேவா? அதுதான் மடங்கு. குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா எண்களுக்கும் எண்ணற்ற மடங்குகள் உண்டு. எதனால்? இப்போ நம்ம ரெண்டோட மடங்குன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டு என்ன பண்ணிகிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது அதுக்கு போயிட்டே இருக்கும். அதோட மடங்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது என்ன தான், ரெண்டோட மடங்குகள்னு சொல்லும்போது எண்ணற்ற போயிட்டே இருக்கும். அதுதான் கொடுத்துருக்காங்க, எல்லா எண்களுக்கும் எண்ணற்ற மடங்குகள் உண்டு. ஓகேம்மா, நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்தோம்? மடங்குனா என்ன, வகுத்தினா என்னன்னு தனித்தனியாக பார்த்துட்டோம். உங்களுக்கு அதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? மீ போ வா. மீ போவோட இங்கிலீஷ் நேம் என்ன? ஹெச்சிஎஃப் அல்லது ஜிசிடி இந்த மாதிரியும் சொல்லலாம். ஓகேவா? இப்போ பார்த்துக்கோங்க, மீ போ வா அதோட ஃபுல் ஃபார்ம் மீ பெரு பொது வகுத்தி. ஓகேவா? அதோட நேம்லேயே பார்த்துக்கோங்க. வகுத்தினா நம்ம என்ன தான் பார்த்தோம்? ஒரு நம்பரை எந்த நம்பராலெல்லாம் வகுக்கலாமோ அதுதான் என்ன, அதோட வகுத்தி. பொது வகுத்தி. அப்போ பார்த்துக்கோங்க, வகுத்தினா நம்ம ஒரு நம்பரை வகுக்கக்கூடிய நம்பர் தான் வகுத்தி. பொது வகுத்தி. பொது வகுத்தினா இப்போ ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுக்கும் பொதுவாக இப்போ இந்த நம்பருக்கு கொஞ்சம் வகுத்திகள் இருக்குது, அதே மாதிரி செகண்ட் நம்பருக்கு கொஞ்சம் வகுத்திகள் இருக்குது. பொது வகுத்தின்னு என்ன? ரெண்டு நம்பருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய வகுத்தி தான் பொது வகுத்தி. ஓகேவா? வகுத்தினா அதோ வகுக்கக்கூடிய நம்பர், அதே பொது வகுத்தினா என்ன? ரெண்டு நம்பருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய வகுத்தி. ஓகேவா? கிளியராக இடிச்சா அப்புறமா பார்த்துக்கோங்க. மீ பெரு பொது வகுத்தி. இப்போ இதுக்கு நம்ம பொது வகுத்தி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இப்போ ரெண்டு மூணு பொது வகுத்தி இருக்குது. இப்போ ஒரு இது ரெண்டு நம்பருக்கு எடுக்கும்போது ஒரு மூணு பொது வகுத்தி வருதுன்னா அதில் பெரிய நம்பரை எடுக்கக்கூடியது தான் என்ன? மீ பெரு பொது வகுத்தி. அந்த பொது வகுத்தியிலே இருக்கக்கூடிய பெரிய நம்பர் தான் அதோட மீ பெரு பொது வகுத்தி. ஓகேவா? மீ பெரு பொது வகுத்தினா வேறு எதுவும் இல்லை, வகுத்திகளை எடுப்போம். இப்போ ரெண்டு நம்பருக்குள்ள வகுத்திகளை எடுத்து அதில் பொதுவாக இருக்கக்கூடிய வகுத்திகளை எடுப்போம். அந்த பொதுவாக இருக்கக்கூடிய வகுத்தியில் எது பெரிய நம்பராக இருக்கோ அதுதான் மீ பெரு பொது வகுத்தி. ஓகேவா? கிளியர் ஆயிடுச்சா? இப்போ இதோட இங்கிலீஷ் நேம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்னாலும் ஜிசிடினாலும் நம்ம என்னதான் மீ பெரு பொது வகுத்தி, மீ போவாவை தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஓகேவா? ஹெச்சிஎஃப்னா என்னதான்? Highest common factor. ஓகேவா? அந்த ஃபேக்டரில் வரக்கூடிய ஹையஸ்ட் இதுதான் நமக்கு என்ன? Highest common factor. அதே ஜிசிடினா என்ன? Greatest common divisor. ஓகேவா? ஃபேக்டர்னாலும் டிவைசர்னாலும் அதை டிவைட் பண்ணக்கூடிய நம்பரை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு ரெண்டுமே சேம் தான், ஒரே நேம் தான். ஓகேவா? ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். ஓகேவா? Highest common factor or greatest common divisor, அதான் அதோட இங்கிலீஷ் நேம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இரு எண்களின் வகுத்திகளில் உள்ள பொதுவான வகுத்திகளில் பெரிய வகுத்தியே என்னது நமக்கு மீ போ வா. நம்ம இப்போ பார்த்தோம்ல அதே தான் சேம் தான் நமக்கு டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பதினாறு இருபத்தி நான்கின் மீ போ வா. மீ போவானா என்னதான் நமக்கு மீ பெரு பொது வகுத்தி. ரெண்டுக்கும் வரக்கூடிய வகுத்தியில் பொதுவாக வரக்கூடிய வகுத்தியில் எது பெருசோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நமக்கு பதினாறு இருபத்தி நான்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எடுத்துக்கலாமா? பதினாறின் வகுத்திகள். பதினாறின் வகுத்திகள்னு பார்க்கும்போது என்ன பண்ணிக்கணும், ஒவ்வொரு நம்பர் எந்த நம்பராலெல்லாம் அது வகுக்க முடியும்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றால் நம்ம எல்லா நம்பருக்குமே ஒன்று வந்து வகுத்தி தான் பார்த்தோம், அப்படி தானே? ஸோ அது ஒன்று வந்து என்ன அதோட வகுத்தி எடுத்துக்கிட்டோமா? நெக்ஸ்ட் என்ன இருக்குது, ரெண்டால் ரெட்டை எண்ணால் என்ன பண்ணிக்கும், ரெண்டால் வகுப்படும். ஓகேவா? ஸோ நமக்கு ரெண்டு வந்து அதோட வகுத்தி தான். மூன்று வருமா? மூன்று வராது, அது பதினைந்து அப்புறமா பதினெட்டு தான் வரும். ஸோ நமக்கு மூன்று அதோட வகுத்தி இல்லை, ஸோ அதை எடுத்துக்கல. நான்கு பதினாறோட வகுத்தி தானே, ஸோ நான்கு எடுத்திருக்கோம். ஓகேவா? அப்புறமா ஐந்து வகுத்தி வராது. நமக்கு ஐந்துனா என்ன பண்ணியிருக்கணும், அஞ்சு அல்லது ஜீரோவில் முடிஞ்சிருந்தால் தான் அஞ்சோட வகுத்தியாக வந்திருக்கும். ஓகேவா? ஆறு வருமா? ஆறும் வராது. ஏழு வராது. எட்டு வருமா? எட்டு அதோட வகுத்தி தான். ஓகேவா? எட்டு அப்புறம் ஒன்பது பத்து எதுவுமே வராது. ஏன்னா அதோட பாதி நம்பர் வந்துடுச்சா, எட்டுனா அதோட பாதி நம்பர், அதுக்கப்புறமா எந்த நம்பருமே வகுத்தி வராது. ஓகேவா? ஸோ நமக்கு அடுத்து எந்த வகுத்தி தான், பதினாறு. இப்போ நமக்கு பதினாறோட வகுத்திகள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், இருபத்தி நான்கோட வகுத்தி கண்டுபிடிச்சிக்கலாமா? இருபத்தி நான்கோட வகுத்தி ஒன்று. நெக்ஸ்ட் என்ன இருக்குது, அதோட ரெட்டை நம்பர்னால ரெண்டு மூணு. நமக்கு எட்டு இன்ட்டு மூணுனா என்ன தான் வரும், அதோட வகுத்தியாக தான் வரும். நான்கு, நாலு இன்ட்டு ஆறுனாலும் நமக்கு என்ன வரும்? ஓகேவா? அடுத்து ஆறு, ஆறும் அதோட வகுத்தி. ஏழு வராது. எட்டு எடுத்துக்கலாமா? எட்டு. அப்புறமா ஒன்பது வராது, பத்து வராது, பதினொன்று வராது, பன்னிரெண்டு. பன்னிரெண்டு பாதி நம்பர் வந்துடுச்சுன்னா அடுத்து எந்த நம்பர் தான் வரும், அதோட ஃபுல் நம்பர். ஸோ இருபத்தி நான்கும் எதோட வகுத்தி தான், இருபத்தி நான்கோட வகுத்தி. இப்போ நம்ம பதினாறோட வகுத்தியும் கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி என்ன பண்ணிட்டோம், இருபத்தி நான்கோட வகுத்தியும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணிக்கலாம், நமக்கு மீ போ வா கண்டுபிடிக்கணும், அப்படி தானே? அப்போ பொது வகுத்தி எதெல்லாம் எடுத்துக்கலாமா? பொது வகுத்தி பாருங்கள். இப்போ ஒன்று வந்து என்னதான், அதோட ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. இரண்டும் என்னதான் இருக்குது, ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது. மூணு இல்லை பொதுவாக. நான்கு என்ன இருக்குது, பொதுவாக இருக்கா? ஸோ நான்கு எடுத்துக்கலாம். ஆறு இல்லை. எட்டு என்ன இருக்குது, பொதுவாக இருக்குது. அப்புறமா பன்னிரெண்டு இல்லை, இருபத்தி நான்கு இல்லை. அப்போ நான்கு பொது வகுத்தி இருக்குது. இதெல்லாம் ஒன்று ரெண்டு நான்கு எட்டு, இதுதான் அதோட ரெண்டு நம்பரோட வகுத்தியில் பொதுவாக இருக்கக்கூடியது. ஸோ பொதுவான வகுத்திகள் என்னதான், ஒன்று ரெண்டு நான்கு எட்டு. அப்புறமா என்னதான் நம்ம கண்டுபிடிக்கணும், மீ பெரு பொது வகுத்தி. இந்த வகுத்திகளில் பொது வகுத்திகளில் எது பெரிய நம்பர், எட்டு தான் பெரிய நம்பர். ஸோ அதுதான் நமக்கு என்னது, மீ பெரு மீ இந்த மிகப்பெரிய பொது வகுத்தி. ஓகேவா? ஸோ நமக்கு மீ போ வா என்னதான் எட்டு. இந்த பதினான் பதினாறு இருபத்தி நான்கோட மீ போ வா என்னதான் எட்டு. ஓகேவா? இந்த மாதிரி எந்த நம்பர் கொடுத்தாங்கனாலும் என்ன பண்ணிக்கிட்டா போதும், ஈஸியாகவே நம்பரில் எது பொதுவான வகுத்தியாக வருதோ அதுதான் அதோட பொது வகுத்தி, மீ பெரு பொது வகுத்தியாக இருக்கும். ஓகேவா?
ஓகே, நமக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்க? மீ.பொ.வ காணும் முறை ரெண்டு மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? காரணி முறை. காரணி முறைனா வேறு எதுவும் இல்லை, நம்ம என்ன பண்ணிக்கணும், அதோட இது இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அது எதால் வகுப்படும்னு ரெண்டுக்கும் பொதுவாக வகுப்படக்கூடிய நம்பரை எடுத்து நம்மளே வகுத்துக்கணும். ஓகேவா? இப்போ இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணிக்கணும், இப்போ நம்ம நம்பரை வகுக்கிறோம் இல்லை, அந்த வகுக்கக்கூடிய நம்பர் வந்து பகா எண்களை எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரும். இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, முப்பது நாற்பத்தி ரெண்டு. இப்போ ரெண்டுமே என்ன நம்பர் தான்? இரட்டை எண். ஸோ நம்ம ரெண்டால் வகுத்துக்கலாமா? ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? முப்பதில் நமக்கு மூணில் ஒரு டைம், பேலன்ஸ் என்ன வரும் நமக்கு? ஒன்று வரும். ஸோ பத்து, பத்தில் எத்தனை டைம்? அஞ்சு டைம். அதே இங்கே நமக்கு நாற்பத்தி ரெண்டு, நாலில் ரெண்டு டைம், ரெண்டில் ஒரு டைம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டால் என்ன பண்ணிக்க முடியாது? வகுக்க முடியாது. எதனால்? ரெண்டுமே ஒற்றை நம்பராக இருக்குது. ஸோ ரெண்டால் வகுக்க முடியாது. மூணால் எடுத்துக்கலாமா? மூணு ரெண்டுக்கும் வகுக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. பதினைந்தும் மூணால் வகுப்படக்கூடிய நம்பர் தான், இருபத்தி ஒன்றும் மூணால் வகுப்படக்கூடிய நம்பர் தான். ஸோ மூன்றால் வகுத்துக்கலாம். பதினைந்தில் எத்தனை தடவை இருக்கும்? ஐந்து. இருபத்தி ஒன்றில் ஏழு தடவை. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஐந்து ஏழு இருக்குது. நமக்கு இந்த நம்பர் வந்து ஏதாவது நமக்கு ஏதாவது பகா எண்ணால் வகுப்படக்கூடிய மாதிரி இருக்கா? இல்லை, அப்படி தானே? ஐந்து ஐந்தால் மட்டும்தான் வகுப்படும், ஏழு ஏழால் மட்டும்தான் வகுப்படும். ரெண்டுக்கும் பொதுவான வகுத்தி இல்லை. ஸோ அதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? பொதுவான வகுத்தி இருந்தால் மட்டும்தான் இந்த நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும், சைடில் நமக்கு என்ன நம்பர்ஸ் எல்லாம் வகுக்கும் போது வந்துச்சோ அதை பெருக்கிக்கணும். ஓகேவா? இங்கே நமக்கு ரெண்டும் மூன்றும் வந்திருக்கு. ஸோ ரெண்டையும் மூணையும் பெருக்குனா என்ன வரும்? ஆறு. ஓகேவா? ஸோ இந்த முப்பது நாற்பத்தி ரெண்டு இதோட மீ போவா என்னதான் நமக்கு? மீ போவா வந்து ஆறு. ஓகேவா? இந்த மாதிரி ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம போன இதில் எக்ஸாம்பிளில் என்ன பண்ணிக்கிட்டோம், முப்பதின் வகுத்திகள், நாற்பத்தி ரெண்டின் வகுத்திகள், அதே மாதிரி பெரிய வகுத்தி அதில் எது காமனாக இருக்குன்னு பார்த்து அந்த காமனாக இருக்கக்கூடியது பொதுவாக இருக்கக்கூடியதில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், மி மிகப்பெரிய எண்ணை எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி பண்ணால் நமக்கு ஒவ்வொன்றா எழுதி டைம் ஆகும், அப்படி தானே? இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே கண்ட கிடச்சிடும் காரணி முறையில். ஓகேவா? காரணி முறைனா என்ன பண்ணிக்கணும், ரெண்டு நம்பரையும் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும், ரெண்டும் எந்த பகா எண்ணால் பொதுவாக வகுப்படும்னு பார்த்துக்கணும், வகுப்படக்கூடிய எண்ணால் எடுத்துக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும். அப்புறம் ரெண்டுமே பொதுவான நம்பரால் வகுப்படாதுன்னு சொன்னால் அதை வகுக்க வேண்டாம், அதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் சைடில் வரக்கூடிய நம்பர்ஸை என்ன பண்ணிக்கணும், பெருக்கிக்கணும். எடுத்து எத்தனை நம்பர்ஸ் வந்தாலும் அதை எடுத்து நம்ம என்ன பண்ணிட்டா போதும், பெருக்கி எழுதுனா அதான் அதோட இந்த நம்பரோட என்ன நமக்கு மீ போ வா. இதுதான் நமக்கு காரணி முறை. இதை தான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரெண்டு நம்பரையும் எடுக்கணும், அப்புறமா அதுக்கு பொதுவான எண்ணால் வகுக்கணும், ரெண்டு நம்பரையும் வகுக்கணும், அப்புறம் அந்த நம்பர்ஸை பெருக்கணும், வகுத்திகளை பெருக்கணும். அதுதான் நமக்கு இங்கே ஃபுல்லுமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஃபஸ்ட்டு என்ன முறை பார்த்தோம்? காரணி முறை பார்த்தோம். இதில் நம்ம என்ன பார்க்கலாம்? பொது வகுத்தி முறை. ஓகேவா? பொது வகுத்தி முறையில் என்ன பார்க்கலாம்? கொடுக்கப்பட்ட எண்களின் வகுத்திகளை எழுதி அவற்றில் பெரிய பொது வகுத்தியை காணுதல். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, சேம் அதே தான். ஓகேவா? இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, முப்பது நாற்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் முப்பதோட வகுத்திகள் எடுத்துக்கலாமா? முப்பது எந்த நம்பரால் இல்லை, எந்த நம்பர்னாலும் ஒன்றால் வகுப்படும். ஸோ ஒன்று எடுத்துக்கலாமா? ஒன்று. அதுக்கப்புறம் என்ன நமக்கு ரெட்டை நம்பர்னால ரெண்டால் வகுப்படும், முப்பது. ஸோ மூணால் வகுப்படும், நான்கு வகுப்படாது, ஐந்து, அப்புறமா ஆறு, அப்புறமா ஏழு எட்டு ஒன்பது எல்லாம் வகுப்படாது, பத்து, பத்துக்கு அப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இதெல்லாம் வகுப்படாது, பதினைந்து. பாதி நம்பர் வந்துடுச்சுனாலே அடுத்து என்ன நம்பர் தான் வரும்? அதோட ஃபுல் நம்பர். ஸோ முப்பது. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டுக்கும் எடுத்துக்கோங்க. இந்த எந்த நம்பரெல்லாம் வகுப்படும்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒன்றால் கண்டிப்பாக வகுப்படும், ரெட்டை நம்பர்ஸ் ரெண்டால் வகுப்படும், மூணு ஆறு அதோட வகுத்திகளெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணால் போதும் நமக்கு? இப்போ நமக்கு என்ன மெத்தட் தான் இது? பொது வகுத்தி மெத்தட். ஸோ பொது வகுத்தி முறையினால என்ன பண்ணிக்கணும்? அதோட ரெண்டு நம்பரோட பொது வகுத்திகள் எடுத்துக்கலாமா? பொது வகுத்திகள் எடுத்தால் என்ன வரும்? இப்போ நமக்கு முப்பது அப்புறமா நாற்பத்தி ரெண்டு இதோட பொது வகுத்தி எடுத்துக்கோங்க. என்ன நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது? ஒன்று அதோட பொது வகுத்தி, இரண்டு பொது வகுத்தி, மூன்று பொது வகுத்தி, ஆறு பொது வகுத்தி, அப்புறமா ஏழு கிடையாது, பதினான்கு கிடையாது, இருபத்தெட்டு. இவ்வளோ நம்பர்ஸ் தான் என்ன நமக்கு ஆறு வரைக்கும் தான் பொது வகுத்தி இருக்குது. ஓகேவா? அதுதான் இங்கே எழுதியிருக்கோம், ஒன்று ரெண்டு மூன்று ஆறு. இதுதான் இதில் உள்ள பொது வகுத்திகள். நமக்கு என்ன தான் வேணும்? மீ பெரு பொது வகுத்தி. ஸோ இதில் பெரிய வகுத்தி என்ன தான் நமக்கு? ஆறு. ஸோ அதோட ஆன்சர் என்ன தான்? ஆறு. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இது வந்து பொது வகுத்தி முறை. அதே நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து காரணி முறை. நமக்கு இந்த மாதிரி பண்ணுறது வந்து காரணி முறை. ஓகேவா? டா போட்டு வகுக்கிறது வந்து காரணி முறை. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, குறிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த இரு எண்களின் மீ.பொ.வ ப ஒன்று. இப்போ பார்த்துக்கோங்க, ரெண்டுக்கும் மூணுக்கும் மீ.பொ.வ எடுத்தால் என்ன வரும்? நமக்கு ரெண்டுக்கும் மூணுக்கும் பொதுவான எந்த வகுத்தியுமே கிடையாது. ஸோ அதோட வகுத்தி என்னவாக தான் இருக்கும்? பொதுவான வகுத்தின்னு பார்க்கும்போது ஒன்று மட்டும்தான் வரும், வேறு எந்த நம்பர்ஸுமே வராது. ஸோ அதோட மீ.பொ.வ ஒன்று தான். அடுத்து மூன்று நான்கு பார்க்கலாமா? மூன்று நான்கு இதோட பொதுவான வகுத்தி என்ன வரும்? ஒன்று மட்டும்தான் வரும். ஸோ அதோட மீப்பெரு பொது வகுத்தி ஒன்று தான். நான்கு ஐந்து இதுக்கும் பொதுவான வகுத்தி ஒன்றை தவிர வேறு எதுவுமே வராது. ஸோ அதோட பொது வகுத்தி ஒன்று தான். அப்புறமா ஐந்து ஆறு எடுத்துக்கிட்டால் இதுக்கும் பொதுவான வகுத்தி ஒன்றை தவிர வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஆறு ஏழு எடுத்துக்கிட்டோம்னாலும் பொதுவான வகுத்தி ஒன்றை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஏழு எட்டு எடுத்துக்கிட்டாலும் ஒன்றை தவிர அதுக்கு என்ன கிடையாது, வேறு எந்த வகுத்தியும் கிடையாது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த நம்ம இங்கே எடுத்த நம்பர்ஸ் எல்லாமே என்ன தான்? அடுத்தடுத்த ரெண்டு மூணு, மூணுக்கு அடுத்து நாலு, நான்குக்கு அப்புறம் ஐந்து, ஐந்துக்கு அப்புறம் ஆறு, ஆறுக்கு அப்புறம் ஏழு, ஏழுக்கு அப்புறம் எட்டு, எல்லாமே என்ன தான்? அடுத்தடுத்த ரெண்டு நம்பர்ஸ் தான் எடுத்தோம். அடுத்தடுத்த இரு எண்களின் மீ.பொ.வ எப்போவுமே என்னவாக தான் இருக்கும்? ஒன்றாக தான் இருக்கும். ஓகேவா? அதுதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பதினைந்து பதினாறு அதோட மீ.பொ.வ என்ன தான்? ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், இது என்ன நம்ம இப்படி நம்ம ரெண்டு பகா எண்கள், ரெண்டு மூணும் பகா எண் தான். அதே மாதிரி நான் நமக்கு வேறு என்ன இருக்குது?
வேற எங்கே அந்த மாதிரி இல்லை. ஓகேவா? அந்த மாதிரி எந்த ரெண்டு பகா எண்ணை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதோட மீ.பொ.வ ஒன்றாக தான் இருக்கும். எதனால? பகா எண்ணுனாலே அதோட வகுத்தி என்னவாக தான் இருக்கும், ஒன்று மற்றும் அதே எண்ணாக தான் இருக்கும். அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டுமே பகா எண்ணாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும், அதுக்கு பொதுவான வகுத்தி ஒன்று மட்டும்தான் வரும். ஓகேவா? அதை தான் கொடுத்துருக்காங்க. இரு பகா எண்களின் மீ.பொ.வ என்னதான் ஒன்று. அதுதான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பதினேழு, ரெண்டும் ஒரு பகா எண் தான். எதனால்? அதுக்கு அதோட வகுத்தி என்னதான் ஒன்றோ ரெண்டோ. ஸோ ஒன்று பகா எண், பதினா ஏழோட வகு இந்த வகுத்திகள் என்ன ஒன்று மற்றும் பதினேழு. ஸோ இதுவும் என்னதான் பகா எண். ரெண்டு பகா எண் இருந்துச்சுன்னா அதோட மீ.பொ.வ கன்ஃபார்மாக என்னதான் வரும், ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்துக்கோங்க. இது போன்று எந்த இரண்டு எண்களின் மீ.பொ.வ ஒன்று என அமைகிறதோ அந்த இரு எண்களும் சார் பகா எண்கள் எனப்படும். இது ஆல்ரெடி நம்ம முன்னாடி ஒரு வீடியோலேயே பார்த்துருக்கோம். ஓகேவா? நமக்கு இப்போ ரெண்டு ச நம்பர் வந்து சார் பகா எண்களாக இருக்கணும்னா, ஓகேவா, சார் பகா எண்கள். பகா எண்கள்னா என்ன, நமக்கு அதோட வகுத்தி ஒன்று மற்றும் அதே எண் மட்டும்தான் இருக்கணும். அதே சார்பகா எண்கள்னா என்னென்னா நமக்கு இப்போ ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். ஆனால் ரெண்டு நம்பரும் நமக்கு பகா எண்ணாக இருக்கணும்னே அவசியம் கிடையாது. ஆனால் ரெண்டு நம்பரோட மீ.பொ.வ வந்து ஒன்றா இருக்கணும். இப்போ இது எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. ஐந்தோட வகுத்தி என்ன நமக்கு ஒன்று ஐந்து. இது என்ன நம்பர் தான் நமக்கு பகா எண். பன்னிரெண்டோட வகுத்தி நமக்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஆறு பன்னிரெண்டு. இது நமக்கு என்ன எண், பகு எண். ஓகேவா? இதோட ஒன்றுக்கு மேற்ப ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்தி வந்திருக்கு. ஸோ இது பகு எண். ஃபர்ஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பகா எண், செகண்ட் ஒன்று வந்து பகு எண். ஆனால் இது ரெண்டுக்கும் இப்போ எல்சிஎம் எடுங்க பார்க்கலாம். இந்த இது நமக்கு மீ.பொ.வ எடுங்க, ஐந்து பனிரெண்டு. ஸோ நம்ம என்ன ரெண்டால் வகுக்க முடியாது, மூன்றால் வகுக்க முடியாது, நான்கால் வகுக்க முடியாது, ஐந்தால் வகுக்க முடியாது. ஒன்று மட்டும்தான் அதோட என்ன வகுத்தி. ஓகேவா? அப்போ நமக்கு அதோட பகா எண் ரெண்டுக்கும் மீ.பொ.வ என்ன தான் ஒன்று. எந்த ரெண்டு நம்பர் பகு எண்ணாகவும் இருக்கலாம் பகா எண்ணாகவும் இருக்கலாம். எந்த ரெண்டு நம்பர்ஸ் எடுக்கும்போது எந்த ரெண்டு நம்பர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? எந்த ரெண்டு நம்பர்ஸ் எடுத்தாலும் நமக்கு அதோட மீ.பொ.வ ஒன்று வந்துச்சுன்னா, ஓகேவா, ஒன்று வந்துச்சுன்னா அதுதான் என்ன நமக்கு சார் பகா எண்கள். ஓகேவா? சார் நம்ம நேமில் பகா எண்கள் இருக்குது. ஸோ ரெண்டும் பகா எண்ணாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த ரெண்டு நம்பர்ஸ் வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் அதோட மீ.பொ.வ என்னவா இருக்கணும், ஒன்றாக இருந்துச்சுன்னா அதுதான் நமக்கு என்ன சார் பகா எண்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு மீ.பொ.வ ஃபைண்ட் பண்ண சொன்னாங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டா போதும், ஃபர்ஸ்ட் மெத்தட் காரணி முறை அல்லது பொது வகுத்தி முறையில் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஆனால் காரணி முறை தான் உங்களுக்கு டக்குனு சிம்பிளாக முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இந்த எந்த நம்பர்ஸ் கேட்டாங்கனாலும் ஈஸியாகவே இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி எல் ஷேப்பில் எடுப்போம்ல, அதை எடுத்து ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.